Bigg Boss ரசிகர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியோட இன்னைக்கான முதல் promo ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த முதல் promo வை பொறுத்தளவுல கமல் வந்து போட்டியாளர்கள் கிட்ட நீங்க ரெண்டு பேருக்கு நியூ இயர் ரெசல்யூஷன் சொல்லணும்னா என்ன சொல்லுவீங்க அப்படிங்கிற மாதிரி கேக்குறாரு. அந்த இடத்துல மணி வந்து நான் அர்ச்சனாக்கு சொல்லுவேன் சார், அர்ச்சனாவை பொறுத்தளவு அர்ச்சனா வந்து ஒரு டஃப் பிளேயர் தான், அவங்க எதுக்காகவும் அழக்கூடாது அப்படிங்கறத நான் உங்களுக்கு அறிவுரையா சொல்லுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அடுத்ததா தினேஷை பொறுத்தளவுல நிக்சன் வந்து நிறைய பாட்டுகள் பண்ணணும், நான் வந்து அவனோட பிளேலிஸ்ட்ல ஒரு 50 பாட்டை கேட்கணும்னு ஆசையா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதாவது தினேஷோட மனசுல எந்த ஒரு வன்மமும் இல்ல அப்படிங்கறது அவர் சொல்றதுல இருந்தே புரியுது. அதே நேரத்துல விஷ்ணு என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, மணியை ஒரு பெரிய மாஸ்டரா நான் பார்க்கணும், டான்ஸ் மாஸ்டரா பார்க்கணும் அப்படிங்கறத என்னோட ஆசை அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதே நேரத்துல இந்த பொறுக்கி நிக்சன் என்ன சொல்றான் அப்படின்னு பார்த்தோம்னா, விஷ்ணு வந்து அவரோட கோவத்தை குறைச்சுக்கணும் சார் அப்படிங்கிற மாதிரி சொல்றான். அந்த இடத்துல கமலும் கலாய்ச்சிட்டு இருக்காரு. எப்படி கோவத்தை குறைக்கிறதுனா சிலவங்க சொல்லுவாங்க, கோவம் வரும்போது 10 வரை எண்ணு கோவம் குறைஞ்சிரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஆனா கோவத்துல இருக்கும்போது ஒண்ணுன்னு எண்ணிட்டு இரு வர்றேன் இன்னும் 9 இருக்கு எண்ணி முடிச்சுட்டு வர்றேன் பாருன்னு சொல்லக்கூடாது, மனசார திருந்தணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இதோட இந்த promo முடிச்சிருக்கானுங்க. அதாவது இன்னைக்கான எபிசோட்ல ஒண்ணுமே இருக்காதுங்க. நேத்துக்கான எபிசோட்லயுமே எதுவுமே இல்ல. அர்ச்சனா வந்து எந்த தவறுமே பண்ணல. அந்த டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்க்ல கூட காடை சொரண்டுனது, பித்தலாட்ட வேலைகள் பண்ணது எல்லாமே நிக்சன் பொறுக்கி. அதே மாதிரி அதுக்கு துணையா இருந்தது விஜயவர்மா, மாயா, பூர்ணிமா. இது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனா கமலை பொறுத்தளவுல என்னமோ இதை கேட்டு வறுத்தெடுக்கிற மாதிரி promo ல காட்டிட்டு உள்ள எபிசோட்ல எதுவுமே கிடையாது. இவங்க பண்ண கேவலமான வேலைகளை, தில்லாலங்கடி வேலைகளை Bigg Boss கிட்ட சொன்ன அர்ச்சனா கிட்ட எதுவுமே தெரியாம, அதாவது முழுசா உங்களுக்கு என்ன விஷயம் நடந்துச்சு அப்படிங்கறது தெரியாம யார் மேலையும் குறை சொல்லக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அர்ச்சனாவை அசிங்கப்படுத்திக்கிட்டு இருக்காரு. அந்த இடத்துல கூட மாயாவுக்கு சொம்பு தூக்குறாரு. அதாவது மாயா வந்து விக்ரம் போகும்போது கஷ்டத்துல தான் இருந்தாங்க, அவங்க மனசுல என்ன இருக்குது அப்படிங்கறது அவங்களுக்கு தான் தெரியும். உங்க தங்கச்சியை பத்தி விசித்ரா பேசும்போது உங்களுக்கு எப்படி வருத்தமா இருந்துச்சு, உங்களுக்குள்ள இருக்கிற உறவு என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு தான் தெரியும். அதே மாதிரியே மாயா வந்து விக்ரம் மேல ரொம்பவே அன்பானவ அப்படிங்கிற மாதிரி சொன்னாரு. இதுக்கு எதுக்கு சார் நீங்க ஹோஸ்டா வரணும்? உண்மையா சொல்லணும் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த சீசன்ல கமல் வந்து மாயாவோட அடிவருடியா இருக்கிறாரு அப்படின்னு சொல்லலாம். அதாவது மாயாவுக்கு அடிமை. மாயா அழுதா, மாயா அழுததுக்கு யாரு காரணமா இருக்காங்களோ அவங்கள நான் கழுவி ஊத்துவேன், மாயா கோவப்பட்டா அவளுக்கு கோவம் வர வச்சவன நான் செருப்பால அடிப்பேன் அப்படிங்கிற மாதிரி கேவலமா இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கிட்டு இருக்காரு கமல். அது மட்டும் இல்லைங்க, மக்கள் ஓட்டுக்கு மதிப்பே கிடையாது. இந்த வாரத்தை பொறுத்தளவுல இந்த மாயா அப்படிங்கிற சூனியக்காரி தான் வெளியேறி இருக்கணும். ஓட்டிங்ல கடைசி இடத்துல இருந்துகிட்டு இருக்கா. அவளை அனுப்பாம நிக்சனை வெளியே அனுப்புறாங்க. நிக்சன் போறதுலயும் தவறு கிடையாது, ரெண்டாவது இடத்துல அவன் தான் இருக்கான். சரி, இன்னொரு நபர் வந்து விஜய் வர்மாவை அனுப்புனா கூட பரவாயில்ல, விஜய் வர்மாவுக்கும் மேல ஓட்டிங்ல இருக்கிற ரவீனாவை அனுப்புறானுங்க. இந்த சீசனை பொறுத்தளவுல யாரு வெளியே போறதை பத்தி நமக்கு கவலை இல்லை. யாருமே நல்ல பிளேயர்லாம் கிடையாது, எல்லாருமே கேடு கெட்ட கேவலமான வேலைகளை பண்ணிட்டு தான் Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிறாங்க. ஆனா இந்த கேவலத்தின் உச்சகட்டமா இருக்கிற மாயாவை எதுக்காக காப்பாத்தி உள்ள வைக்கிறானுங்க அப்படிங்கறத நமக்கு புரியாத புதிரா இருக்குது. என்னதான் இருந்தாலும் பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்னைக்கான எபிசோட்ல கமல் வந்து எந்த அளவு சொம்பு தூக்குறாரு அப்படிங்கறதெல்லாம் Bigg Boss நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களை பொறுத்தளவுல கமலை பத்தி மாயாவை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம பதிவு பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.